மேடையில் இருக்கும் அந்நியார் அவர்களுக்கு வணக்கம் சுதி சார் வணக்கம் இந்த படத்தின் கதாநாயகன் எதிர்காலத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் சண்முக பாண்டியன் அவர்களுக்கும் வணக்கம் சசி சார் வணக்கம் சார் கஸ்வீராஜ் சார் வணக்கம் அப்புறம் கழகத்தை தன் தோலில் சுமந்து கொண்டு வந்திருக்கும் பிரபாகரன் அவர்களுக்கும் வணக்கம் கேப்டனின் அன்பு தம்பிகள் சகோதரிகள் தமிழகம் என்றும் இருக்கும் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் கேப்டன் வந்து ரமணாவில் மட்டும் எனக்கு அறிமுகம்னு நினச்சிட்ருப்பீங்க கிடையாது நாளுக்கு முன்னாடியே எனக்கு அவர் பரிச்சயம் ரசிகனா தேட்டரில் இருந்தது வேறு அது உங்களை மாதிரி நானும் அவரை ரசிச்சிருக்கேன் கேப்டன் பிரபாகரன்லாம் ஐம்பது அறுபது தடவை பார்த்துருப்பேன் டெய்லி நைட் ஷோ முடிஞ்சதுன்னா போய் உக்காந்துருவாங்க தேட்டரில் திருப்பி திரும்பி பார்த்துட்டு இருப்பேன் நான் மட்டும் கிடையாது மற்ற ஆடிட்டோரியமே ரிப்பீட் எல்லா டைலாகும் வர்றதுக்கு முன்னாடியே கிளாப் பண்ணிகிட்டே இருப்பாங்க அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தேன் இன்னும் சொல்லப்பானே ஒரு ஒரு இன்னைக்கு நான் என்ன சொல்லுவேன் வந்து உங்கள் படத்தில் வில்லன்லாம் ஹேண்ட்ஸமாக இருக்காங்க வில்லன்லாம் ஹீரோவோட அழகாக இருக்காங்களே எப்படின்னு சொல்லி ஆனால் வில்லனு வந்து ஒரு ஹேண்டமாக ஒத்துக்கிறதுக்கு வந்து ஒரு ஹீரோவுக்கு வந்து ஒரு பெரிய நம்பிக்கை தான் நீங்கள் அதை யோசித்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அந்த ட்ரெண்டில் ஆரம்பித்தவர் கேப்டன் அவர்கள் தான் கேப்டன் அவர் அவரோட வில்லன்கள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர அழகாக இருப்பாங்க அதுக்கு முன்னெல்லாம் அப்படி இருக்கவே மாட்டாங்க அந்த ட்ரெண்ட் ஆரம்பித்தது கேப்டன் அவர்கள் தான் சத்யராஜ் சரத் சார் ஆகட்டும் இன்னும் நிறைய பேர் சொல்லிகிட்டே இருக்கலாம் அவங்களோட கம்பெனியில் அவர் அறிமுகம் செய்தவர் அவர் எவ்வளோ பெரிய இது அதுக்கப்புறம் நான் கலைமணி சார்கிட்ட வந்து ஒர்க் பண்ணும்போது செட்டுக்கு போயிருக்கேன் கருப்பு நிலா செட்டு தான் அப்போ அவர் டைலாக் வந்து கலைமணி செய்கிறேன் நான் அசிஸ்டண்டாக இருக்கும்போது செட்டில் போவேன் ஸோ மூலையில் இருக்கும்போது லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் வந்து கேப்டன் நான் பார்க்குறேன் ஸோ அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது சும்மா சாதாரணமாக அப்படியே இருந்துட்டு இருப்பார் ஸோ நின்றுட்டு இருக்கும்போது என் முன்னாடி ஒரு பிளேட் வந்துச்சு ஒரு சின்ன இருந்தது என்னென்னு பார்த்தா ஸோ மோர் அப்படின்னு நினச்சி குடிச்சு பார்த்தா ஹார்லிக்ஸ் என்னோட நம்ம ஒரு அசிஸ்டண்ட்டு அசிஸ்டண்ட்டுக்கு ஹார்லிக்ஸ் நம்ம கொடுப்பாங்க ஒரு கம்பெனிலன்னு அப்படியே குளிச்சுட்டு ஒருவேளை வேறு யாருக்கும் வாங்கினது மிச்சமா சரி ஓகேன்ட்டு போய் தனியாக பிடிச்சி அந்த பக்கம் பார்க்குறேன் ஒரு பெரிய ஸ்டவ்வில் ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய பேரலில் வந்து ஹார்லிக்ஸை உடச்சி உள்ளே கொட்டிகிட்டு இருக்காங்க நான் ஊரில் ஹார்லிக்ஸ்னால் உடம்பு சரியில்லைன்னு வாங்கி கொடுப்பாங்க அப்போ தான் அதையும் அப்படியே இந்த பக்கம் திரும்ப இருக்கிற வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் அப்படியே வாயில் போட்டு காலி பண்ணாங்க வந்து ஹார்லிக்ஸ் வந்து ஒரு சினிமா கம்பெனியில் அதுக்கு முன்னாடி நான் கிளம்பிட்டு சர்ட்டை ஒரு பத்து செட்டுக்கு போயிருக்கேன் அந்த மாதிரி நான் பார்த்ததே கிடையாது ஆர்லிக்ஸ் ஆகட்டும் எரனி ஆகட்டும் இது எல்லாமே சொல்லியிருப்பாங்க நான் கண்ணால் பார்த்துருக்கேன் சபரிமலை மாலை போட்டவங்கெல்லாம் வந்து கருப்பலாவில் கோவாலில் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருந்தப்போ அப்போது அந்த அவங்க அவங்க சாப்பிட்டு இருக்கிற இடத்துக்கு வராது கேப்டன் வந்து அவங்க பார்க்குறாரு பார்த்துட்டு வந்து இவங்க இவங்களுக்கு என்ன எதுவும் வைக்கலன்னா இல்லை கேப்டன் அவங்க நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க மாலை போட்டிருக்காங்களேன்னு அவங்களுக்குலாம் பக்கலை போடி அப்படின்னு அவங்க சொல்லுறாரு எனக்கு வந்து எப்படி ஒரு கேப்டன் ஒரு ஒரு க பணத்தோட கத நேயம் தனக்கு என்ன வருது மட்டும்தான் பார்ப்பாங்க ஃபுல்லாக ஒரு எல்லோருமே சாப்பிடணும்ன்ட்டு அந்த வயது நிறையணும் நிறைய விஷயம் அவங்க கண்ணால் பார்த்துருங்க அந்த ராஜபாதர் ஸ்ட்ரீட்டு கூட நம்ம பஜாரோட பேரல் ஸ்ட்ரீட் போகும்போது அந்த அந்த கம்பெனிக்கு நான் போயிருக்கேன் போயிட்டு இருக்கும்போது வெளியில் ஒரு ஐநூறு பேர் நிற்பாங்க எப்பயுமே எப்பயுமே ஒரு ஐநூறு பேர் இருப்பாங்க அப்போ கேப்டன் அவர்கள் வந்து அவர் கையால் அந்த பாக்கெட்டு சாப்பாடை கொடுப்பார் அதை நான் பார்த்துருக்கேன் எங்கனால பார்த்துருக்கேன் அந்த பக்கம் இருக்கிற மீடியேட்டர்ஸ் எல்லாருக்குமே அது ஒரு ஹப் மாதிரி இருக்கும் அந்த மாதிரி ஒருத்தரை நான் பார்த்தது நிறைய விஷயம் அந்த கேப்டன் பிற்பா நான் அந்த ஹெலிகாப்டர் ஷார்ட் அப்போ நான் இருக்கேன் அந்த அந்த டைமில் நான் கீழே இருந்தேன் அப்போ அதே மாதிரி சொன்னாங்க டூப்பு டூப் போட்டு பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அன்னைக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க அன்னியும் வந்திருந்தாங்க அன்னைக்கு செட்டுக்கு ஒரு ஐம்பது செட்டு காரில் வந்தாங்கலாம் ஞாபகம் இருக்குது அன்னைக்கு பர்டிகுலர் ஷூட் அப்பாக அவங்க இல்லைன்னு நினைக்கிறேன் அப்போ மட்டும் சொல்லிட்டாங்க வந்து நீங்கள் வந்து அண்ணிக்கிட்ட மட்டும் டூப் போட்டுதுன்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு சொன்ன இல்லை சொல்லலாம் எப்போ வேணாம் மாஸ்டர் ராக்கி ராஜேஷ் நினைக்கிறேன் அவர் சொன்னார் நான் வந்து டூப் போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னா என் டூப்புக்கும் ஒரு உயிர் தான் அவனுக்கு மட்டும் ரெண்டு உயிராக இருக்குது அப்படிங்க அதெல்லாம் அவ்வளோ பக்கத்தில் இருந்து எந்த மைதும் கேமராவும் இல்லாமல் காதால் போது ஒரு பெரிய மிரட்சி உண்டாயிச்சு ஒரு மரியாதை உண்டாயிடுச்சு அதுக்கப்புறம் அந்த ஷாட்டை அவரே பண்ணாரு ரொம்ப கஷ்டம் நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது ஒரு ஒரு ஹெலிகாப்டர்ன்றது இந்த பக்கம் வெயிட்டு போட்டால் இந்த பக்கம் அதுக்கு தகுந்த மாதிரி வெயிட் போடணும் இல்லைன்னா அன்பேலன்ஸாகி ஹெலிகாப்டர் வந்து அது மேலே இதாக ஆரமிச்சோம் இப்போ இருக்கிறதுனால ரொம்ப ஸ்ட்ராங் அந்த மாதிரி இருக்கும்போது கேப்டனோட வெயிட்டை மெஷர் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பக்கம் வெயிட் வச்சு அதை பேலன்ஸ் பண்ணி இங்கேருந்து போனால் நீங்கள் ஒரு இருபது அடிக்கு மேலே தான் அவர் கேப்டன்னு தெரியும் அதுக்கப்புறம் போனால் ஒரு உருவம் தெரியும் இங்கேருந்து ஒரு ஜூம் எவ்வளோ ஃபாலோ பண்ண முடியுமோ அவ்வளோ தெரியும் அதுக்கு மேலே தெரியாது ஸோ எவ்வளோ நடிகர்கள் வந்து நடிக்கும்போது ஒரிஜினல் பண்ணுவாங்க பாடி டபுள் பண்ணுவாங்க ஃபேஸ் ரீப்ளேஸ் பண்ணுவாங்க சிஜி பண்ணுவாங்க எவ்வளவோ பண்ணிவிட்டு நான் தான் பண்ணுவாங்க ஆனால் தான் பண்ணிட்டு வெளியில் வந்து நான் பண்ணேன்னு சொல்லாதீங்க டூ பண்ணேன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன ஒரு ஒரு பெரிய மனசு உள்ளவரை நான் அன்னைக்கு தான் நான் நேரில் பார்த்தேன் அதுக்கப்புறம் ரமணா உருவாகுச்சு ரமணா உருவாகும் போதும் சரி ஃபைட் சீன்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைட்டர்ஸ் எல்லாரோட பேரும் தெரியும் எல்லா சின்ன சின்ன ஃபைட்ரு அந்த கம்பி கட்டுறவங்க அந்த இருக்கிறவங்க எல்லா பேரையும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்போ அந்த கம்பி ரோப்லாம் அப்படின்னும் போது நீ ஃபைட்டருக்கு வேணால் எனக்கு வைக்காது அப்படின்றவர் என்ன என்ன இல்லை இல்லை நான் இன்ன வரைக்கும் நான் ஒரிஜினலாக தான் பண்ணியிருக்கேன் நான் ரோப் வச்சு பண்ணேன்னா இதுக்கப்புறம் பண்ணது எல்லாமே நான் பண்ணது இல்லைங்கிற மாதிரி அர்த்தம் ஆகிடும் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் பார்ப்பார் ஃபைட்டர்ஸ் பண்ணும்போது உட்காந்துருப்பார் கேரவன்னு ஒன்று கிடையவே கிடையாது கேரவன்னு ஒன்று கிடையவே கிடையாது ஒரே ஒரு சீன் வந்து ரெட்டில்ஸில் எடுத்தேன் அப்போ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கோ காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணுறதுக்கும் ஒரு இடம் இருக்காது ஏன்னா ஃபுல்லாக அந்த ரெட்ஹில்ஸ் அந்த ஒரு ஹில்ஸ் மாதிரி இருக்கும் அந்த ஏரியாவில் வந்து ஒரே கேரன் மட்டும் அவர்கிட்ட தெரியாமல் அவங்க சொல்லிவிட்டோம் அதுக்கு அவ்வளோ திட்டம் திட்டம் யார் கேட்டால் கேரவன் சொன்னீங்க இன்னைக்கு போய் ஒரு ஷூட்டிங் பண்ணிங்கன்னா ஷூட்டிங் அங்கே நடக்குதுன்னா ஒரு கிலோமீட்டர் கேரவன் ட்ரெயின் மாதிரி நிற்கும் அவ்வளோ பேருக்கு ட்ர கேரன் இருக்கிற இடத்துல அன்னைக்கு ஒரு நாள் கூட கேரன் யூஸ் பண்ணதே கிடையாது ஒரு நாள் யூஸ் பண்ணேன் அவர்கிட்ட கேட்காம நான் தான் சொன்னேன் காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணணும் க்ரௌடு வரும் உள்ள வந்தால் அவங்க அவர் அங்கே வந்தாவே இங்கே பட்டாசு வடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க ஸோ அதனால நீங்கள் வந்து கேரன்ல இருக்குன்னா ஒத்துக்கவே மாட்டேன்ற கேரோன் ஆக்சுவலி அன்னைக்கு சும்மா தான் இருந்துச்சு அதுலேயும் சேர் கூட இப்படி சாயிர மாதிரி சேர் போட்டு ஒர்க் பண்ண சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும் நான் சொல்றது ஒரு புள்ளி கூட போய் கிடையாது மிகைப்படுத்தவும் கிடையாது ஒரு ஒரு சூழலில் உட்காந்துருப்பார் பின்னாடி சாய மாட்டார் பின்னாடி கூட அப்படியே உட்காந்துருப்பார் அப்படியே உட்காந்துட்டு யார் யார் என்ன பண்ணுறா அதை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு விறுவிறு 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 விரும்பு வேலை நடக்கும் மற்றவங்க என்ன வேலை பார்க்குறாங்க வேகமாக வேலை நடக்குதா என்ன சாப்பிட்றாங்கன்றது மொத்தமாக ஒரு ஒரு அப்படி ஒரு நெட்ஒர்க் மாதிரி வச்சுக்கிட்டு எல்லாரோட கேரியும் எடுத்துக்கிறவர் ஒரு ஈவன் டைலாக்லாம் அவங்களுக்கு வந்து தெரியாது ரமணாவில் வந்து எந்த டயலாக்குமே நான் ரெண்டு டேக் மேலே போனதே கிடையாது எந்த டைலாக்குமே ரெண்டு டேக் மேலே நான் போனதே கிடையாது கேப்டன் மேடல் அப்படி பேசுவார் இப்படி பேசுவார் என்ன எதுன்னா அன்னைக்கு நான் பார்த்துப்பேன் நீங்க வந்து அந்த சீஃப் மினிஸ்டர் அந்த ஒரு லிஸ்ட் சொல்லுவார் தமிழ்நாட்டோட லிஸ்ட் அந்த புள்ளி விவரம்லாம் சொல்லுவார் ரெண்டு டேக் போச்சு அதோட கேமரா வந்து கரெக்டாக செட்டில் ஆகல அதனால ரெண்டாவது டேக் போச்சு ஆனால் ஃபுல் நம்பர் டயலாக் கூட நம்ம சொல்லலாம் நம்பர் ரொம்ப சொல்றது ரொம்ப கஷ்டம் தமிழ்நாட்டில் இத்தனை ஹாஸ்பிட்டல் இத்தனை போலீஸ் இத்தனை பெட்டு இத்தனை பேஷண்ட்டு ஓட்டுரிமை இருக்கிறவங்க ஆம்பளை கும்பலன்னு சொல்லலாம் நம்பர் சொல்ற நம்ம வந்து ஒவ்வொரு தடையும் போய் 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 செக் பண்ணி எழுதிடலாம் நம்பர் எழுதுறது ஈஸி என்னாலே சொல்ல முடியாது ஒரு ஒரு அப்படியே ஃபுல்லாக பண்ணிட்டு டயலாக் எடுத்தார் இது மட்டும் எனக்கு ரெண்டு நாள் முன்னாடி டைலாக் கொடுத்துருன்னு சொன்னார் ரெண்டு நாள் முன்னாடி டைலாக் சொன்னால் ஃபுல்லாக பண்ணார் ரெண்டே டேக்கு ரெண்டு டேக்கில் ஒரு சிங்கிள் ஷார்ட் சிங்கிள் ஷார்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படியே ட்ராலி ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும் சிங்கிள் ஷார்ட்டில் முடிச்சாரு டைலாக் ஆகட்டும் நடிப்பாகட்டும் ஃபைட் ஆகட்டும் அவருக்கு ஈடு இணை யாருமே கிடையாது கதர் சட்டையாலும் காக்கி சட்டையும் அப்படி ஒரு அழகுனையும் நான் தமிழ்நாடு முன்னாடி பார்த்துருக்கேன் நல்லா யோசிப்பாரு கதை சட்டையில் போட்டு வந்தால் அந்த அழகு அப்படி பார்க்கறதுக்கு கண்ணு பத்தாது காக்கி கிரேச அந்த போலீஸ் யூனிஃபார்ம் பார்த்தா அந்த கம்பீரத்தை பார்க்கறதுக்கு கண்ணு பற்றாது அப்படி ஒரு ஒன்று ஒவ்வொரு ரியல் போலீஸு கூட நம்ம இந்த மாதிரி வரணும்டா அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கிற உருவம் தான் கேப்டன் நிறைய பண்ணார் அதுக்கப்புறம் என்னுடைய திருமணத்துக்கு வந்தார் ஏன் அப்படி சும்மா மொட்டை பையனாக சுற்றிட்டு இருக்க முதல்ல கல்யாணத்தை முடி உடனே குழந்தை பெற்றுருன்னு சொல்லி யார் எந்த ஹீரோ அப்படி சொல்லுவாங்க யோசிச்சு பாருங்க படம் நடிச்சா அதுக்கப்புறம் நம்பர் டிலீட் பண்ணி அடுத்த படம் ஹிட்டு திருப்பி ஒர்க் தான் திருப்பி நம்பரே சேவ் பண்ணுறேன் இந்த உலகத்துல அவன் என்ன பண்ணுறான் என்ன பண்ற இப்படின்னு வந்து என் கல்யாணத்து வரைக்கும் வந்து சிரமம் எவ்வளோ திரமம் இங்கேருந்து இங்கே செயல்பட்டு தாண்டும் போதுலேருந்தே வண்டி டிராஃபிக் ஜாக ஆரம்பிச்சிருச்சு கிட்டத்தட்ட ஒரு செவன் தௌசண்ட் எயிட் தௌசண்ட் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே தொண்டர்கள் தான் அன்னைக்கு வரலாறு கொடுத்தா எனக்காக இருக்கும் கிடையாது கேப்டனுக்காக அந்த ஸ்டேஜில் அவ்வளோ கூட்டத்தில் அவ்வளோ ஒரு ஒரு வரலாற்று சிறப்புமைக்க ஒரு திருமணமா என்னுடைய திருமணத்தை மாணவர் கேப்டன் அவர்கள் ஒரு அற்புதமான மனிதர் இங்க வந்து கஷ்ராஜா சார் வந்து நானும் ஒர்க் பண்ணியிருக்கேன் எனக்கு சின்ன பொறாமையா இருந்தது எனக்கு மட்டும்தான் அந்த பெருமை இருக்கும்னு நினைச்சா அவரும் ஒர்க் பண்ணியிருக்காரு ஸோ அவரோ அந்த ஒரு மா மனிதரை வந்து நம்ம அவ்வளோ பக்கத்தில் இருந்து என் வாழ்க்கையில் வந்து நான் ஒரு வருஷத்தை அவரோட கழிச்சு போது அந்த ஒவ்வொரு நினைவுகளும் என் வாழ்க்கையில் எப்பயுமே எதிரொலிச்சுட்டு இருக்கும் அவர் குரல் எப்பயுமே என் காதில் கேட்டுக்கிட்டே இருக்குங்கிறது போது எனக்கு ரொம்ப அதை விட ஒரு பெருமை என்ன இருக்க முடியும் அப்படி ஒரு மா மனிதர் நம்ம மண்ணில் இருக்கு இருந்தாரு ஒரு பெரிய நம்ம வாழ்க்கையில் எப்பயுமே நம்ம கடவுள் வந்து எப்பயோ ஒரு ஒரு வழியை வந்து நமக்கு என்னைக்குமே ஒரு ஒரு இழப்பையும் ஒரு பிரிவையும் நமக்கு வந்து யாராலையுமே ஈடு செய்ய முடியாது எந்த மருந்தாலும் அதற்கு ஒரு அதை வைக்கவும் முடியாதுன்றது வந்து கேப்டனுடைய இழப்பு இருந்தாலும் கேப்டன் ஒரு அற்புதமான ரெண்டு சிங்கப்பட்டிகளை கொடுத்துருக்காரு கேப்டன் வந்து எல்லாருக்கும் எல்லாமே கொடுத்துருக்காரு ஆனால் யாருக்குமே கொடுக்காத ஒன்னே ஒன்னு இந்த படத்தோட ஹீரோ கொடுத்துருக்காரு அவருடைய ரெண்டு கண்கள் அந்த கண் போதும் கேப்டன் பார்க்குற மாதிரி அப்படியே இருக்கு எவ்வளவு பேருக்கு இருக்கு இருக்கிறவருக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காரு சுந்தரராஜன் மாதிரி சார் மாதிரி ஒரு வில்லேஜ் படத்தில் நடிப்பார் அந்த பக்கம் பார்த்தா ஆர்மியோட ஃபைட் பண்ணிட்டு இருப்பாரு பிலிம் இன்ஸ்டியூட்டோட இன்னும் அடையார் பிலிம் இன்ஸ்டியூட் அந்த டைம்ல வந்து அவ்வளோ இன்றைக்கி இருக்கு டிஸ்காம் அவ்வளோ இருக்கு அன்னைக்கு டைம்ல அடையார் பிலிம் இன்ஸ்டியூட் வந்து உள்ள வந்தது ஆபாவனன் சார் செல்வமணி சார் உதயகுமார் சார் அவ்வளோ பெரிய இன்ஸ்டியூட்டில் அந்த டிஎஃப்டிலருந்து வெளில வந்ததுக்கு எல்லாமே ஒரே காரணம் வந்து கேப்டன் அவர்கள் தான் இன்னைக்கு வந்து நடிகர் சங்கம் அவர்க்கும் எவ்வளோ பேர் உருவாக்கியிருக்காரு அவர் வீட்டில இருந்து ஒரு பையன் வந்து நம்ம இண்டஸ்ட்ரிக்கு வந்திருக்காருன்னும் போது நம்ம வந்து ரெண்டு கையை விரிச்சு அவருடைய வாரி அணைச்சிக்கணும் அவரை அது வந்து அவர் சொன்ன மாதிரி இது கேட்கறதுக்கு எனக்கு உரிமை இருக்குன்னு சொன்னார் என்ன செய்யறது எங்களுக்கு கடமை இருக்குங்கிறது தான் உண்மை அதனால பத்திரிகை நண்பர்கள் ஒரு ரெண்டு மூணு படத்துக்கு அவர் படங்கள்ல நல்லது மட்டும் எழுதுங்க நம்ம அதுக்கப்புறம் நம்ம அவர் கரெக்டா பாத்துக்கலாம் ஃபர்ஸ்ட் என்கரேஜ் பண்ண வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது இண்டஸ்ட்ரியில் இவ்வளோ பேர் என்ன மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்க எவ்வளோ பேர் எத்தனைய வயிறுகள் இன்னமும் சாப்பிட்டுருக்கிறதுக்கு அவர் காரணமாக இருந்திருக்காரு அதனால அவருக்கா இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை நம்ம கொடுக்கணும் அது அடையும் ரொம்ப பிரம் பிரமாதமாக இருக்கார் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான் எப்படி இவருக்கு கட் அவுட் வைப்பாங்கன்னு நான் ஆச்சரியப்படுறேன் ஏன்னா இவரே கட் அவுட் மாதிரி இருக்காரு இவ்வளோ ஒரு கம்பீரமான ஒரு கதாநாயகன் தமிழ் சினிமா கிடச்சிருக்காரு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு வளர்ந்து வாங்க ரமணா டூ எடுப்போம் திருப்பி வந்து அந்த கேப்டனை வந்து காட்டுவோம் இந்த படம் ரொம்ப அற்புதமாக இருக்குது யானை யானை வச்சு பண்ணியிருக்கார் யானையும் ஒரு சிங்கம் நடிச்ச மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு பார்க்கும்போது கள்ளகர்லேயும் கேப்டன் அவர்கள் வந்து யானையோட நடிச்சார் அப்போ ஒரு இன்டர்வியூக்குள்ள நான் படித்தேன் ஞாபகம் இருக்குது நான் வந்து யானை வந்து அப்படியே ஒரு குழந்தை மாதிரி பிஹேவ் பண்ணது நானே ஒரு யானை வாங்கலான்னு இருக்கேன் அப்படின்னு ஒரு இன்டர்வியூவில் அது சொன்னது மாதிரி நான் படித்தது ஞாபகம் இருக்குது அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப கடினமான உழைப்பாளி சேலத்துலேருந்து ஒரு இதையும் நான் பத்திரிகையில் படித்திருக்கேன் சேலத்துலேருந்து ஊட்டிக்கு பைக்கிலே ஷூட்டிங்க்கு போனார் அப்படின்லாம் நான் படிச்சிருக்கேன் அவ்வளோ கடுமையான உழைப்பாளி உழவன் மகன் படத்தில் வந்து ஏஎம் ஸ்டூடியோவில் ரெண்டு ஃப்ளோரில் வந்து ஒரு ஃப்ளோரில் வந்து ஃபைட் எடுத்துகிட்டு இருக்காங்க ரிலீஸ் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு ஒரு ஒரு ஃப்ளோரில் வந்து ஃபைட் எடுத்துகிட்டு இருக்காங்க இன்னொரு படத்துல இன்னொரு ஃப்ளோரில் வந்து சாங் எடுத்துட்டு இருக்காங்க ஸோ இங்க ஒரு யூனிட் இங்க ஒரு யூனிட் இருக்கு இங்க இங்க ஃபைட் பண்ணுறாரு அங்க போய் சாங் நடிச்சிட்டு வர்றாரு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் கூட நடிச்சவங்க ராதா இவங்க எல்லாமே மயங்கி விழுந்துட்டாங்க அப்பவும் ஆடு ஒரு பண்ண ஒரு அற்புதமான ஒரு ஸோ கேப்டன் வந்து எல்லாத்துலயுமே ஒரு நூறு மார்க் வாங்கின ஒரு உழைப்புலையும் சரி நீங்க வந்து கேப்டனை வந்து வீட்டில் பார்த்துருப்பீங்க நாங்க பக்கத்துல செட்லயே பார்த்துருக்கோம் அவரளவுக்கு நீங்களும் கடினமாக வளர்க்கணும் அதே அளவுக்கு புகழ் கொடுக்கறதுக்கு தவிரும் மக்களும் ரெடியாக இருக்காங்க எல்லாரும் அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லணும் நீங்களும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் இந்த படத்தோட இயக்குனர் ஒளிப்பதிவாளர் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கீங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு சொல்லி நான் இறைவனையும் கேப்டன் அவர்களையும் வேண்டிக் கொள்கிறேன்